Praise the Lord. உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவனை சபிப்பேன், பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்றார் என்று ஆபிரகாமை கர்த்தர் ஆசீர்வதித்ததை ஆதியாகமம் 12:3 நாம் வாசிக்கிறோம். தேவன் ஆபிரகாமை அழைத்தபடியே அவன் தேசத்தையும் தன் இனத்தையும் தன் தகப்பனின் வீட்டையும் விட்டு அவன் புறப்பட்டு போகிறான். வேதம் சொல்லுகிறது 4ஆம் வசனத்தில், லோத்தும் அவனோடு கூட போனான். ஆபிரகாம் உறவின் நிமித்தம் அதை மறுக்க மனமில்லாமல் போனான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அது நிமித்தம் ஆபிரகாமுடைய ஆசீர்வாதம் என்கிறது தடைப்பட்டது. அந்த உறவு முறிந்த பின்பு தேவன் அவனை ஆசீர்வதிக்கவும் செய்தார். அவன் விரும்பினதையும் அவன் பெற்றுக்கொள்ளுகிறதுக்கு கர்த்தர் கிருபை கூர்ந்தார் என்று பார்க்கிறோம். 1 ராஜாக்கள் 22ஆம் அதிகாரத்தை நாம் வாசிக்கும்போது, இஸ்ரவேலின் ராஜா யூதாவின் ராஜாவாகிய யோசபாத்தை இதோ யுத்தத்திற்கு அழைக்கிறான். 4ஆம் வசனத்திலே யோசபாத் சொல்லுகிறான், நான் தான் நீர், என்னுடையதெல்லாம் உன்னுடையது என்று சொல்லி அவன் புறப்படுகிறான். புறப்படுகையில் கர்த்தரை அவன் விசாரித்தான். அது தவறு என்று சொல்லி, இருப்பினும் இதோ நட்பை புறக்கணிக்க மனமில்லாமல் போனபடியினாலே அவனுடைய கிருபையினாலே அவன் மரித்து போக வேண்டியவன் உயிர் பிழைத்தான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இதோ உறவின் நிமித்தமும் நட்பு நிமித்தமும் அதிகமான முக்கியத்துவத்தை தேவனை பார்க்கிலும் கொடுத்து அதனால் இன்றைக்கு நம்முடைய ஆசீர்வாதங்கள் தடைபட்டிருக்கிறது என்கிறதை அறிந்து உணர்ந்து நாம் தேவனுடைய உறவையும் நட்பையும் மிகைப்படுத்துவோம் என்று சொன்னால் நிச்சயமாய் தேவன் உங்களை மகிமைப்படுவார். கர்த்தர் உங்களை ஒரு நாளும் கைவிட மாட்டார். உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று ஆபிரகாமுக்கு சொன்னவர் உன் நிமித்தம் உங்கள் வம்சங்களால் ஆசீர்வதிக்கப்படும் என்று சொன்ன அதே வேத வசனத்தின்படி நம்மையும் ஆசீர்வதித்து கர்த்தர் உயர்த்துவார். ஆமென்.